Twelfth Old Advance Tamil இலக்கிய வரலாறு. சங்கம் மருவிய காலம். சங்கம் மருவிய கால நூல்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஒரு மறை, இரு நானூறு, மூன்று மருந்து, நான்கு நாற்பது, ஐந்து ஐந்திணை. ஐந்து ஐந்திணையில் முதலாவது ஐந்திணை ஐம்பது. அன்பின் ஐந்திணைக்குரிய ஐம்பது பாடல்களை உடைய நூல் ஐந்திணை ஐம்பது. அன்பின் ஐந்திணைனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐந்திணை ஐம்பதும் ஆர்வத்தின் ஓதாதார் செந்தமிழ் சேராதவர் அப்படின்ட்டு இந்நூலோட பாயிரம் புகழ்கிறது. ஐந்திணை ஐம்பதின் ஆசிரியர் மாறன் பொறையனார். இவர் தென்பாண்டி நாட்டைச் சேர்ந்தவர். திணைக்கு பத்து வெண்பாக்களாக அன்பின் ஐந்திணை ஐந்திற்குமாக ஐம்பது செய்யுள்களை பெற்றுள்ளது. செய்யுள்கள் நேரிசை வெண்பாக்களாகவும் இன்னிசை வெண்பாக்களாகவும் உள்ளன. தொல்காப்பியர் காலத்தில் அகப்பாடல்கள் கலிப்பாவாகவும் பரிபாடலாகவும் இருந்தது. சங்க காலத்தில் ஆசிரியப்பாவாகவும் சங்கம் மருவிய காலத்தில் வெண்பாவாகவும் மாறிவிட்டது. இந்நூல் திணை வைப்பு முறை பார்த்தீங்கன்னாக்க முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல். இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுக்கு வந்து சீனியாரிட்டி நம்பர் கொடுத்துக்கோங்க. One two three four five. முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல். இப்போது two one three five four. டூனா முல்லை, ஒன்று குறிஞ்சி, மூன்று மருதம், பாலை ஐந்து, நெய்தல் நான்கு. Two one three five four. இல்லைனா இது ஞாபகம் வச்சுக்கோங்க. மூக்கு மேல் மறு பால் காய்ச்சினா நெய். மூக்கு முல்லை, குறிஞ்சி, மறு மருதம், பால் பாலை, நெய் நெய்தல். சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமான் தன் கள்ளத்தின் ஊச்சும் சுரமென்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. இங்கேருந்து எடுத்துக்கோங்க. காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. காதலர் சென்ற பாதையில் சுனைவாய் சிறுநீரை, சிறிய நீர்நிலை இருக்கு அங்கே, எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி. அதாவது ஆண்மான் இருக்கு, பெண்மான் இருக்கு. பெண்மான் அது குடிக்கிறதுக்கு பத்தாது அந்த தண்ணீர் அப்படின்னு நினச்சி அந்த ஆண்மான் என்ன செய்யுதுன்னா சும்மா குடிக்கிற மாதிரி நடிக்குது, அது குடிக்கட்டும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வழியில் வந்து அவர் சென்றிருக்கிறார். அவருக்கு நம்மளோட நினைவு வரும், விரைவில் வருவார் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பாடல். முதலிய செயல்கள் அகப்பொருள் கருத்துக்களை இயற்கை நிகழ்வுகளோடு இணைத்து கூறுகின்றன.
ஐந்து ஐந்திணையில் இரண்டாவது ஐந்திணை எழுபது. அன்பின் ஐந்திணைக்குரிய எழுபது அகப்பொருள் பாடல்களை கொண்ட நூல். இந்நூலின் ஆசிரியர் மூவாதையார். முகப்பில் வந்து பிள்ளையார் வணக்கம் இருக்குது. திணைக்கு பதினான்கு பாடல்கள் அப்படின்னா அஞ்சு இன்ட்டு பதினாலு எழுபது பாடல்கள் இருந்திருக்க வேண்டும். ஆனால் கிடைச்சிருக்கிறது அறுபத்தி ஆறு மட்டுமே. நான்கு பாடல்கள் வந்து கிடைக்கவில்லை. திணை வைப்பு முறை பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல். அதாவது நான் சொல்லியிருந்தேன், அதுக்கு நம்பர் கொடுத்துக்கோங்க. One two five three four, one two five three four. ஒன்னா குறிஞ்சி, ரெண்டு முல்லை, பாலை, மருதம், நெய்தல். முள்ளுடை மூங்கில் பிணங்கிய சூழ் படைப்பை புள்ளி வெறுகு தன் குட்டிக்கு இரை பார்க்கும் கள்ளர் வழங்கும் சுரம் என்பார் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. இந்த காதலர் சென்ற பாதை முள்ளுடை மூங்கில் பிணங்கிய சூழ் படைப்பை புள்ளி வெறுகு தன் குட்டிக்கு இரை பார்க்கும். முட்களை உடைய மூங்கில் நிறைந்த பகுதியில் புள்ளி வெறுகு, புள்ளிகளை உடைய பூனை, அதாவது காட்டுப்பூனை தன் குட்டிக்கு இரை பார்க்கும் கள்ளர் வழங்கும் சுரம் என்பர். கள்ளர்னா திருடர்கள் நடமாடும் பகுதி என்பார். காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. இதுவும் இதுக்கு முன்னாடி பார்த்த ஐந்திணை ஐம்பதோட பாடலோட இறுதி அடியும் ஒன்று இருக்கு. கள்ளத்தின் ஊக்கம் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி என்ற ஐந்திணை ஐம்பதின் பாடலடி முடிவினை போன்றது. தும்முதல், பெண்களுக்கு இடக்கந் துடித்தல், நற்கனவு காணுதல், ஆந்தை அலறல் முதலியன நற்சகுனங்கள் நற்சகுனங்களாக குறிப்பிடப்படுகின்றன. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க? இந்த தும்முதல், பெண்களுக்கு இடக்கண் துடித்தல் இதெல்லாம் வந்து யார் சொல்லுவாங்கன்னா மூதாதையர் சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூதாதையர்னா நம்ம என்ன சொல்லுவோம்? எழுபது வயது இருக்கிறவங்க, முதியவர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதியவர்கள் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா ஐந்திணை எழுபது. தும்முதல், பெண்களுக்கு இடக்கண் துடித்தல், நற்கனவு காணுதல், ஆந்தை அலறல். மணமகன் கூறும் உறுதிமொழிகளை மணப்பெண் எழுதி பெறுகின்ற வழக்கம் அந்த காலத்தில் இருந்ததாக இந்நூல் கூறுகிறது. திணைமொழி ஐம்பது. திணைக்கு பத்து அன்பாக்களாக ஐந்து திணைக்கும் ஐம்பது பாடல்கள் உள்ள அகப்பொருள் நூல். ஆசிரியர் சாத்தந்தையார் மகனார் கண்ணன் சேந்தனார். சோழன் பேரவை கோப்பெரு நற்கிளியை பாடிய சாத்தந்தையார் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரும் இவரும் ஒருவரே அப்படின்னு சொல்றது உவேசா. ஆனால் பெரும்பாலானவர்கள் என்ன சொல்றாங்க, அந்த சாத்தந்தையாரும் கண்ணன் சேந்தனாரின் அப்பா சாத்தந்தையாரும் வெவ்வேறானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
திணைமொழி ஐம்பதோட ஆசிரியர் கண்ணன் சேந்தனாரும் கார் நாற்பதின் ஆசிரியர் கண்ணம் கூத்தனாரும் உடன் பிறந்தவர்கள் அப்படின்றோம் சிலர் வந்து சொல்கிறாங்க. இதோட திணைமொழி ஐம்பதில் நாற்பத்தி ஆறு வெண்பாக்கள் இன்னிசை வெண்பாக்களாகவும் நாலு நேரிசை வெண்பாக்களாகவும் இருக்குது. இதோட திணை வைப்பு முறை பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். குறிஞ்சி, இதுக்கு குறிஞ்சி ஒன்று, பாலை ஐந்து, மருதம், முல்லை, மருதம், நெய்தல். One five two three four. யாழும் குழலும் முழவும் இயைந்தென வீழும் அருவி விறல்மலை நன்னாட மாலை மான் நோக்கியும் ஆற்றால் இரவரின் ஊரறி கவ்வை தரும். இந்நூலில் ஒரு சிறந்த செய்யுள். யாழும் குழலும் முழவும், யாழ் குழல் முழவு, இயைந்தென வீழும் அருவி, இவைகளெல்லாம் தரும் இசையை போன்ற ஓசையை எழுப்பும் வீழுகின்ற மலை அருவியை உடைய நாட்டவனே. அதாவது இந்த இடத்துல செம்மாந்த நாடு. மாலை மான் நோக்கியும் ஆற்றால் இரவரின் ஊரறி கவ்வை தரும். மான் போன்ற மருண்ட பார்வையை உடையவள் நீங்க யாருக்கும் தெரியாம இரவில் வந்து செல்கிறீர்கள், அதை ஊர் அறிந்தால் கவ்வை தரும், அதாவது பழி உண்டாகும், பழிக்கு அஞ்சுவாள் அப்படின்னு பொருள். அதனால என்ன பண்றீங்க, விரைவில் திருமணம் புரிக. திணைமாலை நூற்றி ஐம்பது. அன்பின் ஐந்திணைக்குரிய நூற்றி ஐம்பது செயல்களை பெற்றிருக்கும் நூல் திணைமாலை நூற்றி ஐம்பது. நூலாசிரியர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார் மாணாக்கர் கனி மேதாவியார். இவரை வந்து நம்ம கணித மேதாவியார் அப்படின்னு சொல்லலாம். ஏலாதியை இயற்றியவரும் இவர் தான். ஏலாதியோட ஆசிரியரும் கனிமேதாவியார் தான். இவர் பாண்டிய மன்னன் ஒருவனால் புகழப்பட்டார் அப்படின்ட்டு இந்நூல் செய்யுளால் அறியப்படுகிறது. திணைக்கு முப்பது வெண்பாக்கள், ஐந்து திணைகளுக்கும் எவ்வளோ இருக்கணும், நூற்றி ஐம்பது இருக்கணும். ஆனால் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி மூன்று பாடல்கள் இருக்குது. எதில் மூணு அதிகமாக இருக்குதுன்னா குறிஞ்சி, நெய்தல், முல்லை, இது மூன்றுத்துலேயும் முப்பத்தி ஒரு முப்பத்தி ஒரு பாடல்கள், பாலையில் முப்பது, மருதம் முப்பது செயல்கள் என நூற்றி ஐம்பத்தி மூணு செய்யுள்கள் இருக்குது. பதினெண் கீழ்கணக்கு அகப்பொருள் நூல்களில் இதுதான் பெரியது. சிறியது எதுனாக்க சிறியது கார் நாற்பது, கார் நாற்பது. திணை வைப்பு முறை பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, நெய்தல், பாலை, முல்லை, மருதம். One four five two three. ஒன்னா குறிஞ்சி, ஃபோர் நெய்தல், ஃபைவ் பாலை, டூ முல்லை, த்ரீ மருதம். இம்மையார் செய்ததை இம்மையே ஆம் போலும் உம்மையே ஆம் என்பர் ஓரார் கான். அதாவது இப்பிறப்பில் இப்பிறப்பில் செய்த செயல்கள், அதாவது நன்மைகள் இந்த பிறப்பிலும் பயன் தரும். உம்மையே ஆம் என்பார் ஓரார் கண், அடுத்த பிறப்பிலும் பயன் தரும் அப்படின்றது இதோட பொருள். இந்த செய்யுளடிகள் செற்றொருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே. இங்கே வந்து நன்மைகளை பற்றி சொல்கிறோம், இங்கே வந்து தீமைகளும் அதே மாதிரி வரும் அப்படின்ற சுந்தரர் தேவார அடியில் எதிரொலிக்கின்றன. திருமணத்தில் வந்து பொருள் வாங்குதல் நன்றன்று முதலிய சமூக அறக்கருத்துக்கள் இந்நூல் நவில்கின்றது. அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, மணக்குடை வாங்கக்கூடாது அப்படின்ட்டு. கைநிலை, கை அப்படின்ற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு என்ன அர்த்தம்? ஒழுக்கம் அப்படின்னு பொருள். அக ஒழுக்க நிலை பற்றி கூறும் நூல். இதனால் இதை வந்து கைநிலை அப்படின்னு சொல்கிறோம். ஐந்திணை அறுபது அப்படின்னும் இதை சொல்லலாம். பதினெண் கீழ்கணக்கு இந்நிலையா கைநிலையா அப்படின்றதுல கருத்து வேறுபாடு இருக்குது. பெரும்பாலானோர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கைநிலையே பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் மானோக்கத்து முள்ளி நாட்டு நல்லூர் காவிதியார் மகனார் புல்லங்காடனார். மானோக்கம் கொற்கையை சூழ்ந்த பகுதி. திணைக்கு பன்னிரெண்டு பாடல்கள் பாருங்க, பன்னிரெண்டு இன்ட்டு அஞ்சு அறுபது பாடல்கள். அதனால தான் இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஐந்திணை அறுபது அப்படின்னு சொல்கிறோம். சேர்த்து அறுபது வெண்பாக்களை இந்நூல் பெற்றுள்ளது. பதினெட்டு செய்யுள்களில் அடியும் சொல்லும் சிதைந்துள்ளன. அடியும் சொல்லும் மாறி மாறி இருக்கு. பொன்னினர் வேங்கை புனஞ்சூல் மலைநாடன், அதாவது பொன்னை போல மின்னுகின்ற வேங்கை மரம் பூத்திருக்கும் மலைநாட்டோட தலைவன் மின்னின் அணையாய், மின்னுகின்ற ஒளியை போன்ற, அதாவது மின்னலை போன்ற வேல் ஏந்தி இரவினில் இன்னே வரும் கண்டாய் தோழி. இப்போ வருவார். ஏன்னா இடையாமத்து என்னை இமை பொறுமாறு, என்னோட இமை வந்து துடிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்பாடலின் துறை இரவு குறி எதிர்நோக்கி இருந்த தலைவி தான் கண் துஞ்சாமை பற்றி தோழிக்கு கூறியது. இரவு குறி எதிர்நோக்கி இருந்த தலைவி, இரவுல தலைவன் வருவான் அப்படின்று காத்து இருந்த தலைவி தான் ஏன் தூங்கலை அப்படின்ட்டு தோழிக்கு கூறியது. இந்நிலை கைநிலைக்கு மாற்றாக இந்நிலையை பதினேழு கீழ்கணக்கு நூலை நினைத்தவர் யார் அப்படின்னு கேட்டாக்க வ உ சிதம்பரம் பிள்ளை. இது வந்து ஒரு நீதி நூல், அறம் சார்ந்த நூல். அதாவது ஐந்து ஐந்திணையில பார்த்தீங்கன்னா இந்நிலை தவிர மற்றதெல்லாம் வந்து அகநூல்கள். இந்நிலை மட்டும்தான் வந்து அறநூல். அறநூல் இது ஒரு நீதி நூல். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றின் இனிய நிலைகளை கூறினமையின் இந்நூல் இந்நிலை எனப்பட்டது. இயற்றியவர் வந்து பொய்கையார். மதுரை ஆசிரியர் பூதனார் இதை வந்து தொகுத்தார். இந்த பொய்கையார் வந்து சங்கத்து பொய்கையாரும் இல்லை, பொய்கை ஆழ்வாரும் இல்லை. இவர் வந்து வேறானவர். இவர் வந்து மூன்றாம் அவர்.
கடவுள் வாழ்த்து உட்பட நாற்பத்தைந்து வெண்பாக்கள் உள்ளன. அறத்துப்பாலில் பத்து செய்யுள்களும், பொருட்பாலில் ஒன்பது செய்யுள்களும், இன்பத்துப்பாலில் பனிரெண்டு செய்யுள்களும், வீட்டிலக்கப்பாவில் பதினான்கு செய்யுள்களும் உள்ளன. அதாவது நான்காக பிரிச்சிருக்கோம். ஏன்னா அறம், பொருள், இன்பம், வீடு. வீட்டிலக்கப்பாவில் இதில் வந்து ரெண்டு இயல் இது, இல்லறவியல், துறவறவியல். இந்நிலை வந்து பெண்ணின் இலக்கணமாக ஒத்த உரிமையலா ஊடற்கு இனியலா குற்றம் உருவும் குணத்தலா கற்றறிஞர் பேணும் தகையலா கொன்கண் குறிப்பறிந்து பேணும் தகையினால் பெண் அப்படின்னு சொல்லுது. ஒத்த உரிமையலா அதாவது சம உரிமை உடையவளாக, ஊடற்கு இனியலாக, குற்றம் உறும் குற்றங்கள் நீக்கிய குணத்தவளாக, கற்றறிஞ கற்றறிந்த பெருமக்கள் போற்றும் தகையவளாக, கொன்கண் குறிப்பறிந்து அதாவது கணவனின் குறிப்பை அறிந்து செயல்படும் பெண்ணாக, தகையினால் அத்தகைய பண்பு பொருந்தியவளாக பெண் இருக்கிறாள் அப்படின்ட்டு பெண்ணின் இலக்கணமாக இந்நூல் கூறுகிறது. Thank you.